அதாவது தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மாஸ் ஹீரோக்கள் படங்கள் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் ரசிகர்களுக்கு என்ன சந்தோம்னா, அந்த ஏர்லி மார்னிங் ஷோ, முதல் நாள் முதல் காட்சி, அதாவது அதிகாலை காட்சியாகட்டும் இந்த நள்ளிரவு காட்சியாகட்டும், அதை வந்து பார்க்கறதும் பார்த்து ரசிக்கிறதும் கொண்டாட்டங்களும் அலப்பறைகளும் இதுதான் உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தீபாவளி பொங்கல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி நள்ளிரவு காட்சிகள் அதிகாலை காட்சிகளை திரையிடுறதுக்குன்னு ஒரு சில திரையரங்கள் இந்தியா முழுக்க இருக்குது. அதுவும் தமிழ்நாட்டில் மாஸ் ஹீரோக்களுக்குன்னு குறிக்கப்பட்ட சில ஹீரோக்களோட தியேட்டர்கள் இருக்கிறது. அந்த ஹீரோக்கள் படங்கள் ரிலீஸ்னா இந்த தியேட்டரில் விடிகாலை காட்சி பார்க்கலாம் அப்படின்னு தான். அதில் மிக முக்கியமாக குரோம்பேட்டை வெற்றி, அப்புறம் அம்பத்தூர் ராக்கி, இது மாதிரியான தியேட்டரில் முதலிடத்தில் இருக்கிறது கோயம்பேடு rohini சில்வர் ஸ்கிரீன் அப்படிங்கிற தியேட்டர் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த தியேட்டரில் தான் யார் எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் மாஸ் ஹீரோக்கள் படங்கள்னா அந்த முதல் நாள் முதல் காட்சி அலப்பறையாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஹீரோக்களே இந்த தியேட்டருக்கு நேரடியாக விசிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வேற லெவலில் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இந்த ஹீரோக்களோட ட்ரைலர் ரிலீஸ் கூட பார்த்தீங்கன்னா இந்த தியேட்டரில் பண்ணுவாங்க. ஸோ அப்படி புகழ்பெற்ற ஒரு தியேட்டர், ரசிகர்களின் கொண்டாட்டமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த தியேட்டர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சேட்டையை பண்ணுவாங்க ரசிகர்களிடம். என்னன்னா திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் அந்த படத்தோட டிக்கெட்டை இரண்டு மடங்கு மூன்று மடங்கு கவுண்டர்லேயே வச்சு விற்பாங்க. எப்படி இருந்தாலும் வாங்கிடுவானுங்களே அப்படிங்கிற இலக்காரம் தான். அதையும் கூட ரசிகர்கள் ஒரு காலத்தில் வாங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் ஒரு வடி மேலே போய் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆக்சுவலி டிக்கெட்டு மட்டும் வாங்கினா பத்தாது, நீங்கள் இந்த பாப்கார்ன், பப்ஸு இது மாதிரியான தின்பண்டங்களையும் சேர்த்து வாங்கணும். ஸோ சேர்த்து தான் நாங்கள் டிக்கெட் விலையை நாங்கள் வச்சுருக்கோம். உதாரணத்துக்கு டிக்கெட் விலையும் ஃபுட்டு விலையும் சேர்த்து முந்நூற்றி தொண்ணூறை வந்து அவங்களாவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபுட்டு வந்து கம்பல்சரி நீ வாங்கி ஆகணும் அப்படின்னு. ஸோ இப்போது தியேட்டரில் அந்த goat படம், நம்ம thalapathy vijay படத்தை புக் பண்ணலாம் அப்படின்னு புக்கிங் ஓப்பன் பண்ணாவே டிக்கெட் விலை, ஒரு டிக்கெட் விலையை முந்நூற்றி தொண்ணூறுரூவா, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறுன்னு பார்த்தா டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு இந்த விலையை விற்கும் போது செம்ம கடுப்பாயிட்டாங்க ரசிகர்கள். அதாவது ஃபுட்டு வாங்கணுமா வாங்கக்கூடாதுங்கிறது எங்களுடைய விருப்பம், டிக்கெட்டு நீ என்ன ரேட்டு சொல்கிறியோ அதை சொல்லு அப்படிங்கிறதா அவங்களோட வாதம். ஆனாலும் கூட இது மாதிரியான பிரச்சனைகள் இந்த தியேட்டரில் பல முறை நடந்திருக்குது. ஒவ்வொரு தடவையும் ரசிகர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கப்புறம் அவங்க அடங்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்பவும் திருந்தாமல் இந்த goat படத்துக்கு இப்படி ஒரு விலையை நிர்ணயிச்சிருக்காங்க, ஃபுட்டையும் சேர்த்து. ரசிகர்கள்லாம் செம்ம கடுப்புல இருக்காங்க, குறிப்பாக vijay ரசிகர்கள்லாம். இப்போ இந்த நிலை எப்பதான் மாறும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.